இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியும் தருவாயில் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்க போகிற இந்த சமயத்தில் நம்ம எல்லாருக்குமே அது நல்ல விதமாக துவங்கணுங்கிற ஒரு பெரிய ஆசை இருக்கும். நிறைய நம்ம மனசில் வந்து தீர்மானங்களும் இருக்கும். நம்ம வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும், New Year ரெசல்யூஷன்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அதெல்லாம் இருக்கும். எல்லாத்துக்குமே நமக்கு தேவை நமது மனம் நமக்கு ஒத்துழைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். mind வந்து ஒத்துழைச்சா நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது அந்த மனதை, முக்கியமாக ஆழ் மனதை எப்படி நமக்காக செயல்பட வைக்கிறதுங்கிறது தான் நமது ஆல்ஃபா தியானம்ங்கிற வகுப்பு. நம்ம Alpha Mind Power அப்படிங்கிறதே நான் ஆரம்பித்தது இரண்டாயிரமாவது வருடம். இருபத்தைந்து ஆண்டுகள் நிரம்பி இன்னைக்கு இருபத்தி ஆறாவது ஆண்டில் நம்ம இருக்கோம். ஆயிரக்கணக்கானவங்க லட்சக்கணக்கானவங்க நம்ம வகுப்புகளை அட்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ கோவிடுக்கு அப்புறம் நம்ம ஆன்லைன் வகுப்புகள் பண்ணுறோம். அந்த வகுப்பு எப்போவுமே வருஷம் ஆரம்பிக்கும் போது முதல் வகுப்பாக ஆல்ஃபா தியானம் வகுப்பு தான் நான் எப்போவுமே தமிழில் நடத்துவேன். அது நமது வழக்கம். ஸோ நிறைய பேர் அதுக்காக காத்துட்ருக்கீங்கிறதும் எனக்கு தெரியும். இந்த வருடமும் இர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நாம் ஆல்ஃபா தியானம் வகுப்பு நடத்த போகிறோம். இந்த வகுப்பை பற்றி ஒரு சிறிய விளக்கம். இப்போ ஆல்ஃபா நிலைன்னா என்ன? நமது மூளையின் ஒரு வேக நிலை. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் கேட்குறீங்கன்னா பீட்டா நிலையில் இருக்கோம். மூளையின் வேகம் பதினாலு சைக்கிளுக்கு மேலே இருக்கும். ஆல்ஃபாங்கிறது கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணும்போது மூளையின் வேகம் ஏழுலேருந்து பதினாலு சைக்கிள் வரைக்கும் இருக்கக்கூடியது. இன்னும் கொஞ்சம் கீழே, இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்த நிலைக்கு போனால் தீட்டா, அதுக்கப்புறம் டெல்டா, இதெல்லாம் இருக்குது. அந்த நிலைகளுக்கு போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நம்மளால் யோசிக்க முடியாது. மூளை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி செயல்படாது, அப்படியே அமைதியாயிடும். எந்த எண்ணமும் இல்லாமல் எந்த யோசனையும் இல்லாமல் அந்த நிலைக்கு போயிடும். ஆல்ஃபா நிலை மட்டும்தான் நம்ம தியான நிலையில இருந்து யோசிக்கவும் முடியும். அதனால தான் இந்த முக்கியமாக நான் இதை எடுத்துக்கிட்டது ஆல்ஃபா நிலைன்னு எடுத்துட்ட காரணமே, அந்த நிலையில இருந்தால் தான் நமக்கு என்ன வேணுமோ, வாழ்க்கையில் என்ன அடையணுமோ. எல்லாருக்கும் நிறைய லட்சியங்கள் இருக்குது. அதுவும் புது வருஷம் அப்படிங்கும்போது நிறைய தீர்மானங்கள், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே உதவக்கூடியது இந்த ஆல்ஃபா நிலை. ஏன் அப்படின்னா ஆல்ஃபா நிலைக்கு நம்ம போயிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அந்த நிலைக்கு நம்ம போன உடனே நமது ஆழ்மனம் திறக்கிறது. Subconscious mind opens. அதுதான் அந்த ஆல்ஃபா நிலையின் மகிமை. அதை விட ஆழ்ந்த நிலைக்கு நம்ம போக முடியும். நம்ம ஆல்ஃபா தியானத்தில் நிறைய பேருக்கு அந்த அனுபவம் கிடைக்குது. ஆனால் தீட்டா நிலைக்கு போயிட்டாலே நமக்கு எண்ணங்களே இருக்காது. நமது லட்சியங்களையோ வேற எதையுமே நம்மால் யோசிக்க முடியாது. அதனால் ஆல்ஃபா நிலையில இருந்து சாதித்து கொள்வது தான் சாமர்த்தியம். அதனால தான் நம்ம வந்து ஆல்ஃபா நிலைங்கிறது முக்கியமானது, நமக்கு தேவையானது. அதுக்கு தான் ஆல்ஃபா மைண்ட் பவர்னே பேர் வச்சேன்.